பிங்க் சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்கும் போது வந்துட்டு ஒரு சாபத்தோட தான் நம்ம பிறந்தோமா, இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்துட்டு ஆல்ரெடி ப்ரெடிக்ட் பண்ணி வச்சுட்டு ஒரு சில விஷயங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியுமா? ஏன்னா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, yes this is gonna be a prediction, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு is gonna be a எண்டுன்னு கூட சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்டார்ட் ஆனதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு சைடு வார், ஒரு சைடு அட்டாக், ஒரு சைடு ஃபிளட், ஒரு சைடு ஏர் இந்தியா கிராஷ், மக்களோட உயிர் வந்துட்டு கொத்து கொத்தா போயிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு ப்ரெடிக்ஷன்ஸா இல்ல வந்துட்டு நம்ம பண்ண கர்மாவோட பூமராங்கா நம்மளை அட்டாக் பண்ணுதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ப்ரோஸ், பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த எபிசோட்ல நம்ம எதை பத்தி பேச போறோம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சிம்சன். இப்போ சமீப காலத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய இந்த வேர்டு வந்துட்டு கேள்விப்பட்டுட்டே இருக்கும். இந்த சிம்சன் யாரா இது, இவர் ப்ரெடிக்ட் பண்றது எல்லாமே நடக்குதுடா. ஏர் இந்தியா கிராஷ்னு சொன்னாரு, அதுவும் நடக்குது. டொனால்ட் ட்ரம்ப் ஜெயிப்பார்னு சொல்லிட்டு சொல்றாங்க, அதுவும் நடந்துச்சு. அடடா, ஃபிளட் நடக்க போகுது, ஃபிளட் வர போகுது, இல்ல வந்துட்டு ஒரு பிளேன் கிராஷ் ஆக போகுது, இல்ல வந்துட்டு ஒரு சில இடத்துல வைரஸ் மூலியமா நம்ம வந்துட்டு அட்டாக் ஆக போறோம். இது எல்லாமே வந்துட்டு அந்த சீரீஸ்ல வருது. ஸோ இதை பத்தி தான் நம்ம பேச போறோம். ஸோ எஸ், சிம்சன் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு அனிமேட்டடான ஒரு series created by Matt, broadcasted by Fox company மூலியமா தான் ப்ராட்காஸ்ட் ஆன ஒரு சீரிஸ். இந்த சீரிஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி நைன்ல எடுத்தாங்க. இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு சீசனுக்கும் வந்துட்டு ஒரு சில எபிசோட்ஸ் அது வந்துட்டு நம்ம ரியல் லைஃப்ல கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கு. ஃபார் அன் எக்ஸாம்பிள் வந்துட்டு பாத்தீங்கன்னா சிம்சன் மூலியமா வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா சிம்சன்ல வந்துட்டு எக்ஸாக்டா டொனால்ட் ட்ரம்ப் தான் வந்துட்டு பிரசிடென்ட் ஆவாருன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கிடையாது, அந்த மாதிரி காமிக்கல. பட் இருந்தாலுமே வந்துட்டு ரிலேட்டடா அதே மாதிரி காமிச்சாங்க. அதே மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு பிரசிடென்ட் ஆனார். இது ஆக்சுவலி நம்மளுக்கு வந்தது ஒரு ஃபர்ஸ்ட் ஆகும். இதுக்கப்புறமா தான் மக்கள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சு, ஓ சிம்சன் ஓ ஆல்ரெடி ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருக்காரு, ஆல்ரெடி ப்ரெடிக்ட் பண்ண வச்சது தான் நடந்துட்டு இருக்குது, ஆல்ரெடி அவர் எப்படி இதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணாரு. ஸோ இதை பத்தி தான் வந்துட்டு நிறைய பேர் இப்போ வந்துட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்துட்டு நிறைய வைரஸ் மூலியமாவும் சரி நிறைய டிசாஸ்டர் வந்துட்டு நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஃபேஸ் பண்ணோம்னு சொல்லிட்டு அந்த சிம்சன் அனிமேட்டட் சீரீஸ்ல வந்துட்டு கிளியரா கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடந்துகிட்டு இருக்கு. For an example, World War three start ஆகும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. So World War three almost start ஆயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆனது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்தியா அண்ட் பாகிஸ்தானுக்கு தான் வாரே ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறமா இப்போ சமீபத்தில் வந்துட்டு நம்ம அமெரிக்கா அண்ட் ஈரானுக்கும் தான் ஒரு பெரிய வார் போயிட்டு இருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்துட்டு ஈரான் மேல நியூக்ளியர் பாம்பு அட்டாக் போட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ என்னதான் நடக்குது, என்னப்பா இது சிம்சன்ஸ், நீ சொன்னது எல்லாமே நடக்குது. இதுதான் நம்ம வந்துட்டு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இது வரைக்குமே சிம்சன்ஸ் வந்துட்டு எவ்வளவு எபிசோட்ஸ் ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு சீசன்ஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா?
பாத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் சீசன்ஸ் வந்திருக்கு. இதுல செவன் நைன்டி எபிசோட்ஸ் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல இன்னொரு விஷயம் சொல்றாங்க, நல்லாவே கேட்டுக்கோங்க. இந்த சிம்சன்ஸ்ங்கிற எபிசோட்ஸ் வந்துட்டு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இவங்க எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா இதுல வந்துட்டு இன்னொரு இன்ஃபர்மேஷன் சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் நம்ம உயிரோட இருக்க மாட்டோம். பட் இருந்தாலுமே வந்துட்டு இந்த சிம்சன்ஸோட எபிசோட்ஸ் வந்துட்டு ஏர் ஆயிட்டே தான் இருக்க போகுது. இப்போ ரீசெண்டா வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்துட்டு சிம்சன்ஸ் ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பிலிம் சிட்டில வந்துட்டு தீ பத்திக்கிட்டே இருக்கும். நீங்க நம்ப மாட்டீங்க, அதே மாதிரி நடந்துச்சு. சிம்சன்ஸ் ப்ரெடிக்ட் பண்ணாங்க, ஒரு பஸ்ஸும் ஒரு ஸ்கூல் பஸ்ஸும் ஒரு ட்ரக்குக்கும் ஆக்சிடென்ட் ஆகும். எஸ், அதுவும் நடந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு ப்ரெடிக்ஷன் இருந்தது, ஒரு ட்ரெயின் வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆகும். அதே மாதிரி நடந்துச்சு. What is this happening bro? We all are stunned. நீங்க எல்லாருமே யோசிப்பீங்க corona virus corona virus corona virus. But சிம்சனோட எபிசோட்ல நீங்க பாத்தீங்கன்னா அவர் கொரோனா வைரஸ் வர்றதுக்கு முன்னாடியே மாஸ்க் போட்டு சுத்திட்டு இருக்காரு. So what does that mean? சிம்சன்ஸ்க்கு எல்லாமே தெரியும். சிம்சன்ஸ் வந்துட்டு ஆல்ரெடி இந்த வகையில ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. வாங்க, சிம்சன்ஸ் ப்ரெடிக்ட் பண்ண ஒரு அஞ்சு சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்க கூட நான் ஷேர் பண்றேன். சிம்சன் ப்ரெடிக்ட் பண்ணது ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருமே ஷாக் பண்ண வச்ச ஒரு ப்ரெடிக்ஷன் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு பிரசிடென்ட் ஆவார்னு சொல்லிட்டு சிம்சன் சொன்னாரு. கரெக்டா ரெண்டாயிரத்துல சொல்றாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு பிரசிடென்ட் ஆகுறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு பிரசிடென்டா சர்வ் பண்றாரு. ஸோ இதுதான் வந்துட்டு first prediction. So next prediction என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டிஸ்னி பிராட்காஸ்ட் கம்பெனி வந்துட்டு ஃபாக்ஸ் பிராட்காஸ்ட் கம்பெனி வந்துட்டு வாங்குன்னு சொல்லிட்டு கரெக்டா சிம்சன்ஸ் ப்ரெடிக்ட் பண்றாரு. அதே மாதிரி நடக்குது. கரெக்டா வந்துட்டு அவரோட டென்த் சீசன்ல வந்துட்டு ஒரு எபிசோட்ல கரெக்டா அந்த டிஸ்னிங்கிறது வந்துட்டு ஃபாக்ஸா வாங்குது. அதே மாதிரி அந்த சிம்சன் எபிசோட்லயும் வந்துட்டு காமிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்துட்டு நம்ம எல்லாருக்கும் ஒரு ஷாக்கிங்கா இருக்குல்ல. கரெக்டா இவங்க சொல்றாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு November eight nineteen ninety eight கரெக்டா வந்துட்டு டிஸ்னி ஃபாக்ஸ் கம்பெனி வாங்குது. ஸோ இது ஒரு ப்ரெடிக்ஷன். இன்னொரு நம்ம எல்லாருமே வந்துட்டு ஒரு ஷாக்குங்கிறது சொல்றதை விடவா இல்லை வந்துட்டு நம்ம கெத்துங்கிறத சொல்றத மாதிரியான ஒரு விஷயம் நடந்துச்சு. அதுன்னு சொல்லுவான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நம்ம இந்த எலைட் சொசைட்டி இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா இருக்கிறது வரைக்கும் பூமியில நல்லபடியா வாழ்ந்துட்டு அதுல இருக்கிற எல்லாமே நல்ல விஷயங்கள் எல்லாமே எடுத்ததுக்கு அப்புறமா சரி நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு உலகம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, மார்ஸ்ல நம்மளால போயிட்டு உலகத்துல வாழ முடியுமான்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காங்க. பட் சிம்சன் வந்துட்டு இது ஆல்ரெடி ப்ரெடிக்ட் பண்ணிட்டாரு. ஸோ இது ப்ரெடிக்ட் பண்ணிட்டு அதே மாதிரி நம்மளோட எலான் மஸ்க் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நம்ம மார்ஸ்ல வந்துட்டு கால் எடுத்து வைக்கிறாரு. பட் சிம்சன் வந்துட்டு பாத்தீங்கன்னா இது ஆல்ரெடி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி வந்துட்டு மார்ஸ்லயே வந்துட்டு காலனைசேஷன் நடக்கும், மார்ஸ்லயே வந்துட்டு எல்லாருமே உயிர் வாழ்றது மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிம்சன் ஆல்ரெடி ப்ரெடிக்ட் பண்ணிட்டாரு. கரெக்டா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்துட்டு இது நடக்குது. அதே மாதிரி இன்னொரு சூப்பரான ஒரு ப்ரெடிக்ஷன் நடந்திருக்கு. இது எப்படி நடக்குது, என்ன நடக்குது, இவங்க யோசிச்சுட்டு தான் பண்றாங்க. ஏன்னா வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு அனிமேட்டட் சீரிஸ் வந்து கிரியேட் பண்றதுக்கு பயங்கரமா மூளை மூளை வேணும். ஸோ அதுக்கு நம்ம வந்துட்டு பயங்கரமா யோசிக்கணும், அதுக்கு நம்ம வந்துட்டு பயங்கரமா அதுக்கு டைம் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்துட்டு சிம்சன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எபிசோட்ல கரெக்டா நம்ம டொனால்ட் ட்ரம்ப் கட்டணும் அந்த மாதிரி ஒரு ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று கட்டிட்டு வருவாரு. ஸோ இதுவும் வந்துட்டு பாத்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி அதே மாதிரி நம்ம சிம்சன் எபிசோட்ல வந்தத மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் கட்டிட்டு வர்றாரு. ஸோ இந்த இமேஜும் இந்த இமேஜும் ரெட்டிஃபை பண்ணி பார்க்கும்போது நமக்கு எப்படி தெரியுதுன்னா, இது ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சிருக்கு, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இது நடக்குது. இந்த சிம்சன்ங்கிற சீரீஸ்ல வந்துட்டு நிறைய மர்மங்கள்லாம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் எல்லாம் நடக்குது. இப்போ வந்துட்டு இந்த பிளான்ட் அதிகமா கட் பண்றதுனால குளோபல் வார்மிங் வர்றதும் சரி, இப்போ ஒரு சில இடத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா கிளவுடே கீழே வந்து விழுது, மேகம் வந்துட்டு கீழே வந்து விழுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நியூஸ்ல பார்த்திருப்போம். அதுவும் வந்துட்டு பாத்தீங்கன்னா சிம்சன்ல வந்துட்டு பக்காவா ப்ரெடிக்ட் பண்ணிருப்பாங்க, இந்த மாதிரி நடக்க போகுது ஃபியூச்சர்ல. இன்னொரு பயங்கரமான விஷயம், இது வந்துட்டு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா பட்டிருக்க மாட்டீங்களா எனக்கு தெரியல. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய பேர் எக்கச்சக்கமான பேர் என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சிம்சன் ப்ரெடிக்ஷன் படி வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துட்டு நம்ம எல்லாருமே வந்துட்டு உயிர் வாழ மாட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துட்டு கடைசியான ஒரு வருஷமா இருக்க போது. ஏன் வந்துட்டு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வந்துட்டு நம்ம ஒரு சில டிசாஸ்டர் தான் பார்த்துட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துட்டு வால்கேனோ டிசாஸ்டர் நம்ம எல்லாருமே தாக்க போகுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எவ்வளவுக்கு எவ்வளவு உண்மை, இது எவ்வளவுக்கு எவ்வளவு பொய்ன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. பட் இது நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு நம்மளால டிசைட் பண்ண முடியாது. நான் வால்கேனோ பஸ்ட் ஆயிடுச்சுன்னா எது வேணாலும் நம்ம தாக்கு பிடிக்கலாம், எது வேணாலும் நம்ம வந்துட்டு தக்க வைக்கலாம். பட் வால்கேனோ ஒரு வாட்டி பஸ்ட் ஆயிடுச்சுன்னா ஆல்மோஸ்ட் நம்ம யாருமே வந்துட்டு உயிர் வாழலாம். அதே மாதிரி போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன், இந்த ப்ரெடிக்ஷன் வந்துட்டு உண்மையா இல்ல இந்த ப்ரெடிக்ஷன் நடக்க போதா இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. பட் நம்ம வந்துட்டு ஒரே ஒரு விஷயம் பண்ணலாம். என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம பண்ண கெட்ட கர்மாஸ் எல்லாத்துக்குமே நம்ம மன்னிப்பு கேட்டுட்டு நேச்சரை பயங்கரமா என்கரேஜ் பண்ணிட்டு எல்லாருமே சக மனுஷனா வாழ்ந்தோம்னா டெஃபினட்டா நம்ம எல்லாருமே இன்னும் நிறைய வருஷம் உயிர் வாழலாம், இன்னும் நிறைய விஷயத்தை நம்ம காப்பாற்றப்படலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் ப்ரேயர் பண்ணுங்க. இந்த வெஞ்சன்ஸ் அதுக்கப்புறமா ரிவெஞ்ச் இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு சகஜமா வாழ்றது. மீண்டும் இன்னொரு எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி.